சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருக்கு வந்து ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு சாமி.
சரி.
அவர் இத்தனை நாளும் திருமணம் பண்ணலை, திருமணம் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி இது மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
சரி.
அது ஒரு நாள் அதை நான் கொஞ்சம் மனம் விட்டு என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அவருக்கு வந்து ஆண் குறி வந்து ரொம்ப சிறிதாக இருக்குதா, அதுக்காக அவர் திருமணத்தை இந்த மாதிரி எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் தள்ளி போட்டே வர்றாரு.
சரி. சரி.
இப்போ அதை அதை பெருசாகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா சாமி?
இருக்கு. லேபனம்னு சொல்லக்கூடிய முறை, மருத்துவ முறை இருக்குது அதுக்கு. ஏன்னா சித்தர்கள் வந்து இல்லறத்தில் நல்லா அனுபவிக்கிறதுக்கு நிறைய முறைகளை கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி நூல்களெல்லாம் இன்றைக்கி அழிக்கப்பட்டு நிறைய வெளிநாட்டிலேருந்து வர்றது தான் நாம் அதிகமாக மோகம் கொண்டு அதில் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பல மொழியிலையும் இருக்கிறத நாம் நாடி அதில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு போகிறாங்க. அதில் அவ்வளோ பரிபூர்ணம் கிடைக்கிறதில்ல. இப்போ சித்தர்கள் கொடுத்த முறையில் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு நிலைகள். நாம் சாப்பிட்றோம் ஆகாரது மாதிரி அந்த மூலிகையை நம்ம உணவு மாதிரி சாப்பிட போகும்போது அது என்ன செய்யுது? எந்த உறுப்பு கெடுதியாக இருக்கோ அந்த உறுப்பை போய் சரி பண்ணுறது தான் சித்தம். அந்த சித்த மருத்துவத்துக்கு அந்த பச்சளைக்கு அவ்வளவு வீரியம் இருக்குது. அதை கண்டுபிடிச்சதுக்கு கொடுத்தது யார்? மகான்கள், சித்தர்கள். அப்படி மூலிகையெல்லாம் இருக்குது. அதுக்கு லேபனம்னு சொல்கிறது. நாம் உள்ளுக்கு சாப்பிட்றோம், அது விம்மி பிடிச்சி வெளியே கிளம்பும், வளர்ச்சி உண்டாக்குது, தடிப்பம் உண்டாக்குது, செயலற்றதை செயல் செயலோட எழுச்சியோடு கொண்டுட்டு வர வைக்கிது. இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கு மார்பகங்கள்லாம் கூட விம்மி படைக்கிற அளவுக்கு அதே மருந்து. அதில் சில மருந்துகளை மாற்றி கொடுக்க போகும்போது அது வீரியத்தை காமிக்குது. இப்படி எல்லா நிலையிலையுமே சித்தர்கள் கொடுத்த அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மருந்துகள் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மருத்துவ முறைகளை கையாண்டு அவர் வாழ்க்கையை நல்லா சிறப்பாக கொண்டு போக செய்ய முடியும். ஆனால் அந்த மருந்து காலம் அவங்க செய்யக்கூடிய முறைகள், யோகா பயிற்சி, தியான பயிற்சி, மருத்துவ பயிற்சி, மருந்தையும் உபயோகப்படுத்தணும். அத்தனையும் செய்து வரப்போகும்போது தான் அது முழு நிலை பெறும். அது ரொம்ப முக்கியம். சரி, மருந்தை வாங்கிட்டனாலே இது வந்துடும் போல இருக்கே அப்படின்னு நினச்சி தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அத்தனையும் நல்ல ஒரு விடை இருக்குது.
நன்றி சாமி.